இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் தேர்வு எழுத உள்ளனர். தேர்வு மையங்களில் மாணவ மாணவிகள் தீவிர சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படவுள்ள நிலையில் இதுகுறித்து நமது செய்தியாளர்கள் நேரலையில் தரும் தகவல்களை தற்போது பார்க்கலாம். முதலாவதாக நெல்லையில் இருந்து செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, மொத்தம் நெல்லையில் எவ்வளவு மாணவர்கள் நீட் தேர்வு எழுத இருக்கின்றனர்? அவர்கள் எந்த அளவுக்கு இந்த தேர்வுக்கு தயாராகி இருக்கிறார்கள்?
நிஷ்மா உமா, மருத்துவ படிப்பிற்கான எம்பிபிஎஸ்க்கான நீட் தேர்வு என்பது இன்று நாடு முழுவதும் தங்களுடைய இந்த தேர்வு என்பது இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு துவங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் இந்த நீட் தேர்வை எதிர்கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் பனிரெண்டு மையங்களில் இந்த நீட் தேர்வு என்பது நடைபெறுகிறது. இதில் ஆறாயிரத்தி நானூத்தி பதிமூணு மாணவ மாணவிகள் இந்த தேர்வுகளை எழுத உள்ளார்கள். இந்த நிலையில் காலை பதினோரு மணிக்கே அந்தந்த மையங்களுக்கு மாணவ மாணவிகள் இன்று காலையிலே வந்துள்ளார்கள். குறிப்பாக அவர்கள் வந்த உடனே நேரடியாக அவர்களுக்கான அந்த விண்ணப்பம் நீட் தேர்வுக்கான அவர்கள் தங்களுடைய அப்ளை செய்யப்பட்டது உள்ளதே நேரடியாக அந்த ஆய்வு என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதன் பிறகு நேரடியாக அவர்களுடைய கைரேகை முழுவதும் முற்றிலுமாக சோதனை செய்யப்படுகின்றன. பின்னர் அந்த மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக அங்குள்ள அந்த மையத்திலேயே அந்த சோதனை என்பது நடைபெறுகிறது. அதன் பிறகு அவர்களுக்கான தேர்வு மையத்தில் செல்வதற்கான ஏற்பாடுகளை நீட் மையம் தொடர்பாக அந்த அதிகாரிகள் செய்துள்ளார்கள். குறிப்பாக கடந்த ஆண்டு போலவே தொடர்ந்து அவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அவர்கள் பெண் குழந்தைகளாக மாணவிகளாக இருந்தால் அவர்கள் தலையில் எந்தவித கிளிப்பும் போடக்கூடாது, அதே போல கம்மல் போடக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் இந்த மையம் என்பது, ஏன்னா நீட் தேர்வுக்காக புதிதாக துவங்கப்பட்ட அந்த மாவட்டத்தில் அந்த மையம் என்பது இல்லாத காரணத்தினால் தென்காசி மாவட்டத்தை சார்ந்த மாணவ மாணவிகளும் தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் தங்கள் தேர்வு மையத்தில் எழுதுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எல்லா மையங்களிலும் தற்போது மாணவ மாணவிகள் இன்று காலையில் பதினோரு மணிக்கே வந்து அவர்களுக்கான அந்த சோதனை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றன. இது குறித்து ஒரு மாணவிடம் கேட்போம். அம்மா வணக்கம்மா, எப்படி இந்த தேர்வை எதிர் எதிர்கொள்வதற்காக வந்திருக்கீங்க? இது தொடர்பான தகவலை சொல்லுமா. எங்கிருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க.
நான் கழுகுமலையிலேருந்து வந்திருக்கிறேன். ம்.
எப்படி எதிர்கொள்ள ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தான்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் எப்படி எழு எதிர்கொள்வதற்கு இருக்கீங்கம்மா இந்த தேர்வை? எப்படி படிச்சிருக்கீங்க?
செல்ஃப் ஸ்டடி.
என்ன எப்படி எதிர்கொள்ள?
இல்லை, நான் அகாடமி போய் படிக்கிறேன். செல்ஃப் ஸ்டடி தான் படிச்சிருக்கேன்.
சரி தான்.
ம்.
எந்த கவர்மெண்ட் ஸ்கூலாமா?
ஆமாம். ம்.
அரசு பள்ளியில.
ஆமாம்.
எந்த அரசு பள்ளியில் படிக்கீங்க?
இது எய்டட் ஸ்கூலு.
ஏடட் அரசு உதவி பெறும்.
ஆமாம், Kamavar girls higher secondary school.
Okay okay. ஓ சரி. இந்த எந்த அளவுக்கு எதிர்கொள்வதற்காக இருக்கீங்க? இந்த தேர்வை எதிர்கொள்வதற்கு எந்த அளவுக்கு இருக்கீங்க?
சரி, உண்மையிலேயே நீங்க எந்த ஒரு சென்டருக்கும் போகாம நேரடியாக தேர்வு எழுத போறீங்க.
ஆமாம்.
வாழ்த்துக்கள்மா. நல்லா பயம் இல்லாம தேர்வை எதிர்கொள்ளுங்க, வெற்றி பெறுங்கம்மா.
Thank you. ம், thank you.
நேரடியாகவே கேட்கலாம், ஏன்னா பல்வேறு கிராமங்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகளும் இந்த நீட் தேர்வை எதிர்கொள்வதற்காக தயாராகி இருக்கிறார்கள். நாம் கூட சமீபத்தில் இதற்கு முன்பாக அந்த மாணவியிடம் நேரடியாக பேசும்போது கூட, நான் எந்த நீட் சென்டருக்கும் செல்லாமல் நேரடியாக முதல் முதலாக நீட் தேர்வை எதிர்கொள்வதற்காக வந்துள்ளேன் என தெரிவித்திருந்தார். குறிப்பாக இது போன்ற வந்து பல்வேறு கிராமங்களிலிருந்தும் வரக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த நீட் தேர்வை எதிர்கொள்வதற்காக அந்தந்த மையத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அந்த மையங்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. ஏனென்றால் நீட் தேர்வு மையங்களுக்குள் வேறு யாரும் அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக பெற்றோர்களில் யாரும் யாராக இருந்தாலும் கூட அந்த நீட் மையத்திற்கு வெளியே தான் செல்ல வேண்டும் என அங்குள்ள அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக இன்று காலையில் பதினோரு மணியிலிருந்து அந்த பெண்களுக்கான சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த சோதனைக்கு பிறகு அவர்கள் நேரடியாக பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கெல்லாம் நேரடியாக அவர்கள் தங்களுடைய வகுப்பு அறை, அந்த மையத்திற்குள் உள்ள அந்த அறைக்கு சென்று தங்களை தேர்வை எதிர்கொள்வதற்காக இருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு சரியாக இரண்டு மணி அளவில் இந்த தேர்வு என்பது துவங்கப்பட்டு மாலை ஐந்து.
செல்வராஜ், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தொடர்ந்து இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு செய்வதற்காக எமது செய்தியாளர் முத்துக்குமார் நேரலையில் இணைகிறார் சென்னையில் இருந்து. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துக்குமார், சொல்லுங்க, சென்னையில் மொத்தம் எத்தனை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது? எவ்வளவு மாணவர்கள் தேர்வு எழுத உள்ளனர்? மாணவர்கள் எந்த அளவுக்கு தயாராகி இருக்கிறார்கள் இந்த தேர்வினை எழுதுவதற்காக?
வணக்கம். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு என்பது இன்று நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மொத்தம் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் எழுதக்கூடிய சூழ்நிலை. சென்னையை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர்கள் இந்த தேர்வை என்பது எழுதுகிறார்கள். சென்னையை பொறுத்த வரைக்குமே மொத்தம் நாற்பத்தி நான்கு மையங்களில் இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது அசோக் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி நின்று கொண்டிருக்கோம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே தேர்வு எழுதுவதற்காக காலை பத்து மணி முதலிருந்து மாணவ மாணவிகள் தங்களை தயார்படுத்துவதற்காக தேர்வு எழுதக்கூடிய மையம் முன்பு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரலை காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் தீபக் நம்மளுக்கு தொடர்ச்சியாக காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது மருத்துவக் கல்லூரிகளில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி படிப்புகள், அதே போல கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளுக்கு தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வு எனப்படும் நீட் தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு இன்று மதியம் என்பது இரண்டு மணி முதல் ஐந்து இருபது மணி வரை நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு என்பது கடந்த பிப்ரவரி ஏழில் தொடங்கி மார்ச் ஏழாம் தேதியோடு முடிவடைந்தது. குறிப்பாக நீட் தேர்வை இந்த ஆண்டு நாடு முழுவதும் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் தேர்வு எழுதக்கூடிய சூழ்நிலை. தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் சுமார் ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள். தேசிய தேர்வு முகாமை நடத்தும் இந்த தேர்வில் பங்கேற்க பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிகள் ஆண்டுதோறும் மாணவ மாணவிகள் உயர் நேரத்துக்குள் அறிவிக்க அதே போல அறிவிக்கப்பட்ட அடையாள சான்றுடன் தேர்வு எழுதுமை மையத்துக்கு வருவது அவசியம். அதே போல நாடு முழுவதும் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகள் இந்த தேர்வு எழுதுகிறார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை, மதுரை, திருச்சி உட்பட மொத்தம் முப்பத்தோரு மாவட்டங்கள் நடைபெறும் இந்த தேர்வை சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவ மாணவிகள் இந்த தேர்வு என்பதை எழுதுகிறார்கள். சென்னையில் மொத்தம் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு மையங்கள் என்பது இருக்கக்கூடிய சூழ்நிலை இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர்கள் இந்த தேர்வு என்பது எழுதப்படுகிறார்கள். குறிப்பாக இரண்டு மணிக்கு தொடங்கும் இந்த தேர்வை எழுதுவதற்கு வரும் மாணவர்கள் பதினோரு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் மாணவ மாணவர்கள் தேர்வுக்கு வந்துவிடும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழ், ஆங்கிலம், இந்தி உட்பட பதிமூணு மொழிகளில் மொத்தம் இந்த எழுநூத்தி இருபது மதிப்பெண்ணுக்கு இந்த தேர்வு என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக தேர்வு தேர்வுக்கு ஹால் டிக்கெட் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை கொண்டு வர வேண்டும் விதிகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல வழக்கம் போல் தேர்வு அறையில் செல்போன், கடிகாரம் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கொண்டு செல்ல அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில தற்பொழுது தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள், அதே போல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அவங்களுடைய அந்த நேரலை காட்சியும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மாணவ மாணவிகள் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கார்கள், அவர்களை தயார்படுத்தக்கூடிய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு தயார்படுத்தியிருக்கார்கள் என்பது குறித்து விரிவாக பேசுவதற்காக நம்மளிடம் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். பாப்பா வணக்கம். இப்ப இந்த நீட் தேர்வு எக்ஸாம் எழுத வந்திருக்கீங்க, எப்படி எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க? அதே போல வந்துட்டு எந்த எந்த இது எழுதுறது வந்து ஃபர்ஸ்ட் டைமா இதுக்கு முன்னாடி எழுதுறீங்களா?
வணக்கம், என் பேர் வந்து எல் ஹரிணி. நான் வந்து ஆலந்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் எழுதுறது வந்து நீட் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம். நான் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீட் எழுதும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஆல் the best. எல்லாருமே நல்லா பண்ணுங்க. Okay, thank you.
Okay, இந்த நீட் தேர்வு எக்ஸாம் எழுத வந்திருக்கீங்க, எந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி விதிமுறைகள் என்னென்ன எடுத்துட்டு வரலாம், அதே போல என்னென்ன கொண்டு வரக்கூடாது அப்படிலாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க?
கிளிப்பு பேண்டு எதுவுமே போடக்கூடாது. அதுக்கப்புறமேட்டு வந்து பென் நம்ம எடுத்துகிட்டு வரலாம், பட் அவங்களே கொடுப்பாங்க. ஹால் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் pass post card size photo, அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு எடுத்துகிட்டு வரணும். ஆதார் கார்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். ஆஹ் எல்லாரும் நல்லபடியாக எழுதுங்க, பேனிக் ஆகாதீங்க. All the best everyone. என்னோட பேர் வந்து தேவப்பிரியா. Thank you.
எத்தனை மணிக்கு உள்ள வரணும்னு உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன், எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க?
லெவன் தேர்ட்டிக்கு உள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து டூ ஓ கிளாக் ஆரம்பித்து ஃபைவ் ஓ கிளாக் முடியும். இந்த மாதிரி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டாங்க. நல்லபடியாக எக்ஸாம் எல்லாரும் எழுதணும். எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா எழுதணும். எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் எல்லாமே, இந்த எக்ஸாம் எல்லாமே. All the best.
Okay, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே எக்ஸாம் எழுத வந்திருக்காங்க. அவங்களுக்கு பக்கபலமா இருக்கிறது வந்து பேரண்ட்ஸ். உங்க பசங்களுக்கு எந்த மாதிரி பக்கபலமா இருக்கு, எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
இவங்க ஒன் மந்த் தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டடீஸ் இருந்துச்சு அவங்களுக்கு. ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இதுக்கும் ஸ்பெண்ட் பண்ணி, நீட் எக்ஸாமுக்கும் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிருக்காங்க. பட் ஓரளவு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சக்ஸஸ் ஆகணும், லைஃப்ல எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், அதுதான் என்னுடைய ஆசை.
Okay, thank you.
நிச்சயமாக ஒவ்வொரு மாணவர்களுமே தங்களை அதாவது சிறப்பாக தயார்படுத்தி இந்த தேர்வை எழுதுவதற்காக சிறந்த முறையில் தயார் நிலையில் இருக்கிறார்கள். சரியாக இரண்டு மணிக்கு இந்த தேர்வு என்பது துவங்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலை சென்னை முழுவதுமே மொத்தம் நாற்பத்தி நான்கு மையங்களில் இந்த தேர்வு என்பது எழுத தேர்வு என்பது நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்வு மையங்கள் முன்பு எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் நடைபெறாமல் இருப்பதற்காக காவல்துறை அதிகாரிகள் இந்த பகுதிகளில் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல மாணவ மாணவிகளுக்கு உரிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தற்பொழுது மாணவ மாணவிகள் பதினொன்று முப்பது முதல் உள்ளே அனுமதிக்கு வரக்கூடிய அந்த காட்சி பார்க்கப்படுகிறது. சரியாக இரண்டு மணிக்கு இந்த தேர்வு எழுதப்படக்குள்ள கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்களுமே உரிய நேரத்திற்கு வர வேண்டும். உரிய நேரத்திற்கு வரவில்லை என்றால் உள்ளே அனுமதிக்கப்படாது என்ற ஒவ்வொரு தேர்வும், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு நடைபெறப்போது அந்த விதிமுறைகள் என்பது பின்பற்றப்பட்டு வருகிறது. அதே போல்தான் இந்த ஆண்டும் பின்பற்ற வேண்டும் என ஏற்கனவே தேர்வு மையங்கள் என்பது தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது இந்த தேர்வை எழுதுவதற்காக மாணவர்கள் பதினொன்று முப்பது மணி முதல் உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள்.
தொடர்ந்து இது பற்றிய விரிவான விவரங்களை நேரலையில் வழங்குவதற்காக இணைகிறார் எமது திருச்சி செய்தியாளர் இளவரசன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், சொல்லுங்க, தற்போது திருச்சியில் எவ்வளவு மாணவர்கள் இந்த தேர்வு எழுத காத்திருக்கின்றனர்? மாணவர்கள் எந்த அளவுக்கு தயாராகி இருக்கிறார்கள்? குறிப்பாக மாணவர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாகமா, நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வு நடைபெறுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நீட் தேர்வு வந்து தற்பொழுது நடைபெறுவதற்காக தயாராகி வருகிறது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை பதினஞ்சு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் திருச்சி மாநகரில் வந்து மூன்று தேர்வு மையங்களும், புறநகர் பகுதிகளில் வந்து பன்னெண்டு தேர்வு மையங்கள் என பதினஞ்சு தேர்வு மையங்களில் சுமார் ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது மாணவ மாணவிகள் இன்று நீட் தேர்வை தயார் கொள்கின்றனர். நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இப்பொழுது வந்து இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது திருச்சி மாநகர் கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள சாந்தி நிகேதன் பள்ளியில தான் இந்த நீட் தேர்வு நடைபெற உள்ளது. இன்று அக்னி நட்சத்திரம் தொடங்க உள்ள நிலையில் இங்கு வெயிலையும் பொருட்படுத்தாமல் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் உள்ளே செல்வதால் அவர்கள் ஒவ்வொருவரும் மாணவர்கள் இறுதிக்கட்டமாக தேர்வுக்கு தயாராகி வரும் காட்சியை தான் நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது மாணவர்கள் வந்து தேர்வு எழுத உள்ள நிலையில வந்து ஏற்கனவே நாம் கூறியது போல கோடை வெயில் வாட்டி எடுக்கும் நிலையில வந்து தொடர்ந்து இந்த பகுதியில வந்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு வந்து உணவு மற்றும் இறுதிக்கட்டமாக அவர்கள் படிக்க வேண்டிய பாடங்களுக்கான அனைத்து இதையும் தயார்படுத்தி அவர்கள் உள்ளே செல்வதற்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் வந்து மூன்றடுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இந்த பகுதி முழுவதுமே வந்து காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. உள்ளே யாரும் வரக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் தேர்வு எழுத செல்லும் மாணவர்கள் வந்து நான்கு நான்கு படிவங்களை உள்ளே எடுத்துச் செல்லலாம். அதாவது ஐடி கார்டு, புகைப்படம் மற்றும் அவர்களுடைய தேர்வுக்கான அழைப்பாணை, அது மட்டும் இல்லாமல் அவசியம் ஏற்பட்டால் தண்ணீர் பாட்டில் ஒன்று, இதை தவிர வேற எதுவும் எடுத்து போகக்கூடாது என கூறப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து இந்த பகுதியில் பகுதியில் வந்து மாணவர்கள் தேர்வுக்காக தயாரி தயாராக இருக்காங்க. மேடம், இப்ப இங்க தேர்வுக்கு போறாங்கல்ல, உங்க ஸ்டூடெண்ட் யாரும் போறாங்களா? உங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? தேர்வுக்கு எப்படி தயார் பண்ணிருக்காங்க?
நாங்க அரசு மாதிரி பள்ளி, திருச்சி அரசு மாதிரி பள்ளியிலேருந்து வந்திருக்கோம் சார். இவங்க ரெண்டு பேரும் அரசு பள்ளி மாணவர்கள் தான். இந்த கடந்த பொதுத் தேர்வு முடிஞ்ச ஒரு மாத காலமும் அரசு பள்ளிகள்ல நீட்டுக்கு சிறப்பாக பயிற்சி கொடுத்து பசங்களை அழைச்சிட்டு வந்திருக்கோம் சார், எக்ஸாம் எழுதுறதுக்காக. Thank you sir.
இப்ப இப்ப அரசு பள்ளியில இருந்து வந்திருக்காங்கிறீங்க, எப்படி தேர்வுக்கு வந்து இறுதி கட்டமா படிச்சிட்டீங்களா? எப்படி இருக்கு?
நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணேன்.
எங்க இருந்து வரீங்க? என்ன
நாங்கள் திருச்சி மாடல் ஸ்கூல்லேருந்து வரோம்.
பாப்பா, நீ சொல்லுங்க, எப்படி எழுதிருக்க, எப்படி படிச்சுக்கிட்டு இருக்க, என்னென்ன உள்ளார கொண்டு வரணும்னு சொல்லிருக்காங்க, எப்படி?
நல்லா படிச்சிருக்கோம். ஃபைலு, ஹால் டிக்கெட்டு, ஃபோட்டோஸ் அது மட்டும் தான் இருக்கணும். வேறு பாட்டில் எந்த ஒரு படம் இல்லாமல் ப்ளைனாக.
கண்டிப்பா நீட் தேர்வு வெற்றி பெற வாழ்த்துக்கள். அதாவது உமா, இந்த பகுதி முழுவதுமே வந்து காவல்துறை தன்னோட கட்டுப்பாட்டில் இருந்தாலும் வந்து இறுதிக்கட்டமாக தேர்வு எழுதுவதற்காக மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இருக்கின்ற நிலையில இன்று மதியம் ஒன்றரை மணிக்குள் வந்து தேர்வு எழுதும் மாணவர்கள் தேர்வு அறைக்குள் செல்ல வேண்டும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே பாதுகாப்பு பணியில் இருந்தாலும் வந்து அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள நிலையில் எவ்விதமான அடிப்படை வசதி, அதாவது பெற்றோர்கள் வெளியே காத்திருக்கின்றனர், தங்கள் குழந்தைகளை உள்ளே அனுப்பிவிட்டு அவர்களான குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள், அடிப்படை வசதிகள் இல்லை என்பதுதான் பெற்றோர்களிடையே மிகப்பெரிய ஒரு வேதனையாக உள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள இன்றே வந்து இந்த அளவிற்கு வெயில் வாட்டி எடுக்கும் நிலையில வந்து நீட் தேர்வு எழுதுவதற்காக தங்கள் பிள்ளைகளை உள்ளே பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அவர்கள் வெளியே காத்திருக்கும் நிலை இந்த பகுதியில் காண முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து இன்று மாலை வரை இந்த தேர்வுக்காக காத்திருக்கும் நிலையில் பெற்றோர்கள் வந்து கோடை வெயிலை பொருட்படுத்தாமல் இந்த பகுதியில் காத்திருக்க வேண்டிய ஒரு அவலநிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியை பொறுத்தவரை வந்து காவல்துறையினர் வந்து ஒன்றரை மணிக்குள் தேர்வு எழுதுவதற்காக உள்ளே செல்ல வேண்டும், அதற்கு பிறகு வந்து அனுமதி இல்லை என கூறப்பட்ட நிலையில் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை பதினஞ்சு தேர்வு மையங்களில் தேர்வு நடைபெற உள்ள நிலையில வந்து திருச்சி மாநகரில் மூன்று தேர்வு மையங்கள் ஏழாயிரத்தி ஐநூத்தி ஒரு பேர் இன்னும் சற்று நேரத்தில் தேர்வு எழுதுவதற்காக தயாராக இருக்கின்றனர். உமா.
நேரலையில் இணைந்து விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.